அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணாரி மாரியம்மன் கோயில் குண்டம் திருவிழா கலந்துக்கிறதுக்காக நானும் Bhuvana ரெண்டு பேரும் வந்திருந்தோம். கூட்டம் பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காத கூட்டங்க, சொல்லவே முடியாது அந்தளவுக்கு கூட்டம். க நம்ம குண்டம் இறங்குறதுக்கு முன்னாடி போய் சாமி கும்பிட்டு வந்துடலான்ட்டு போனோங்க. அங்கே போய் நின்னா Bhuvana மனமுருகி சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளார நம்ம கோயிலை பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தோங்க. கோயிலை சுற்றி அலங்கார விளக்கெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த அலங்கார விளக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டிங் எல்லாம் கொடுத்து கலர் கலராக லைட்டிங்கெல்லாம் கொடுத்து அந்த மேலே மண்டபம் இது பூரா பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்ததுங்க. அந்தளவுக்கு அழகாக லைட்டிங் எல்லாம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நம்ம கரெக்டாக அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த டைமிங்கில் தான் பார்த்திங்கன்னா பூ மூட்டுதல் நிகழ்வு வந்து தொடங்குச்சுங்க. எல்லா மக்களும் அங்கே போக ஆரம்பிச்சிட்டாங்கங்க. சரி நம்மளும் போய் பார்க்கலாம் என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்ட்டு போய் பார்த்தேங்க. இந்த பூ மூட்டுதல் நிகழ்வானது அப்போ தான் தொடங்கி இருந்ததுங்க. எல்லா மக்களும் அங்கே பூ மூட்டுற இடத்துக்கு கூட்டம் கூட்டமாக போனாங்க. சரி நம்மளும் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போய் பார்த்தேங்க. அங்கே போய் பார்த்தா ஒரே ஷாக்குங்க. என்னென்னா எல்லாம் பெரிய பெரிய கட்டையாக எடுத்து வச்சு நெருப்பு மூட்டிக்கிட்டு இருந்தாங்கங்க. நெருப்பு தக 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 தகன்னு எரிஞ்சுதுங்க. அதை பார்த்தோன்னே மனசில் ஒரு பயங்க, அப்போ என்னடா இது இந்த அளவுக்கு எரியுதே அப்படின்னு. இருந்தாலும் நம்ம சாமி அம்மனோட அருள் வந்து அத்தனை பேர்த்தையும் இந்த குண்டத்தில் வந்து அழகாக எந்த இது பாதிப்பு இல்லாமல் இறங்க வைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நம்ம சப்ஸ்கிரைபரும் கலந்துக்கணும், கலந்துக்கிட்டு அம்மனோட அருளை வந்து முழுமையாக பெறணும்னு நினைக்கிறோம். Bannari Amman பார்த்திங்கன்னா தீராத நோய்களெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். அம்மனோட புகழை சொல்கிற அளவுக்கு நம்ம வந்து தகுதி கிடையாது. பயமாக இருந்தாலும் அம்மனை நினச்சி அம்மா எப்படியோ எங்களை நல்லபடியாக இறக்கி விடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் சரி நம்ம அங்கேருந்து நகரலாம் அப்படின்னு நகர்ந்துட்டேங்க. அப்புறம் காவல்துறையினரும் பார்த்திங்கன்னா அங்கே பூ மூட்டுற இடத்துல எல்லாம் யாரும் அதிகமாக நிற்காதீங்க, கூட்டமாக சேராதீங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாத்தையும் வெளியில் தாட்டிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்மளும் அங்கே இருக்க வேண்டாம் கிளம்பலாம் அப்படின்ட்டு இன்னும் பார்த்த பார்த்தோன்னா எச்சா நம்மளுக்கு பயமாயிரும் அப்படிங்கிற ஒரு இதில் கிளம்பி வந்துட்டேங்க. கிளம்பி வந்து இங்கே பார்த்தா க்யூவில் நிற்கிற இடத்துல பார்த்திங்கன்னா கூட்டம் சரியான கூட்டங்க. கிட்டத்தட்ட மூணு ஷட்டர் தாண்டி நாலாவது ஷட்டர் தாண்டி இங்கே அவுட்டரில் நின்றுட்டு இருந்தோம் நாங்கள். இது மக்களோட கூட்டத்தோட ஒரு பகுதிங்க. நல்லா பாருங்கள் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக ஒரு ப பதினோரு மணி இருக்குன்னு நினைக்கிறேங்க. அப்போ தான் நம்ம அந்த இரும்பு க்யூவில் போய் நின்றுட்டு இருந்தோம். அந்த மணி இப்போ பார்த்தீங்கன்னா பதினோரு மணி இருக்கும். இந்த டைமில் பார்த்தா எப்படா விடியும், நம்ம எப்படா குண்டம் இறங்குவோம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட amman மேலே அம்மனையே நினச்சிக்கிட்டு அத்தனை பேர் காற்று கிடந்தாங்க. லட்சக்கணக்கான பேர் மக்கள் காற்று கிடந்தாங்க. அதில் நம்மளும் ஒரு ஆளாக நின்று காத்துட்டு இருந்தாங்க. நம்மளும் அந்த குண்ட நிகழ்ச்சியில் கலந்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு நின்றுட்டு இருந்தாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் குண்டம் இறங்குறத வந்து வீடியோ எடுக்க முடியலைங்க. என்கிட்ட நாங்கள் ரெண்டு பேர் தான் போயிருந்தோம். மாற்றி மாற்றி எடுக்க முடியாது, ரெண்டு பேரும் ஒட்டுக்காக தான் இறங்கணும்.
ஒருத்தர் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் நாங்கள் ரெண்டு பேரும் ஒட்டுக்காக தான் இறங்கினோம். அதனால் குண்டம் எடு நாங்கள் குண்டம் இறங்குறத வந்து எடுக்க முடியல. அதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகளை வந்து நம்ம போடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ போட்டிருக்குறேங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மக்கள் பண்ணாரி அம்மனை நம்பி எத்தனை மக்கள் கூட்டம் கூட்டமாக சின்ன குழந்தைகள் முதல் கொண்டு வர்றாங்கங்க. அந்தளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்குதுங்க. சரிங்களா? வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா கூட்டம் எச்சாகிட்டே போகுது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நாங்கள் மூணாவது வருஷம், இந்த வருஷத்தோட மூணாவது வருஷமாக இறங்குறோம். வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து குறைஞ்ச மாதிரியே இல்லைங்க, எச்சாகிட்டே தான் இருக்குதுங்க.
இந்த தயவு செஞ்சு இந்த பிஸ்கட் போடுறவங்கள கொஞ்சம் போடாம நிறுத்தீங்கன்னா பரவாயில்ல. ஆ? கூட்ட நெரிசல் ஏற்படுதுங்க. தயவு செஞ்சு பிஸ்கட் போடாதீங்க. லைன்ல போடும்போது கொடுங்க, இங்க தூக்கி போடாதீங்க பிஸ்கட். தயவு செஞ்சு யாரும் தூக்கி போடாதீங்க.
இப்போ எல்லாம் லைனாக ஒவ்வொருத்தராக இறங்க இறங்க நம்ம எப்படியும் ஒரு ஒம்பது மணி பத்து மணி ரேஞ்சுக்காவது நம்ம இறங்கிருவோம் அப்படின்னு நம்பிக்கையோடு நின்றுட்டு இருந்தோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இடையில பார்த்தீங்கன்னா அங்கே பிஸ்கட்டு இதெல்லாம் கொடுக்குறவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா பிஸ்கட்டெல்லாம் தூக்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டத்தில் இருக்கிறவங்க கையை காட்டுறாங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக கையில் கொடுக்காம அவங்க பாட்டுக்கு தூக்கி தூக்கி போட்டுகிட்டே இருந்தாங்க. இதனால் என்னென்னா கூட்டத்துக்குள்ளார வந்து தள்ளு முள்ளு இந்த மாதிரி இதெல்லாம் நடந்ததுங்க. இதை ட வந்து காவல்துறையினர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி பிஸ்கட்டெல்லாம் தூக்கி போடாதுங்க, ஏற்கனவே கூட்டம் நிறைய இருக்குது, நெரிச்சலாக இருக்குது, ஏதாச்சும் இதாகும், நீங்கள் கம்முன்னு நிறுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க சொல்கிறதையும் கேட்காம எல்லா பிஸ்கட் பாக்கெட்டெலாம் தூக்கி போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்டா கூட்டமும் அதிகமாக இருக்குது, கூட்ட நெரிசலில் வந்து இப்போ பிஸ்கட்டை பிடிக்கிறேன் அப்படின்ட்டு யாராச்சும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுகிறதோ இல்லை குழந்தைகள்லாம் கூட அதில் உள்ளே கலந்துக்கிறாங்க, அவங்க மேலே ஏதாச்சும் காயம் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அப்புறம் என்னாச்சு, ஸ்ட்ரிக்டாக க நிறுத்திட்டாங்க, நீங்கள் போடாதீங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் கண்டிப்போடு சொன்னதுக்கப்புறம் நிறுத்திட்டாங்க. நிறுத்தினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் போனதுக்கப்புறம் காவல்துறையினர் அவங்களே வந்து பிஸ்கட் பாக்கெட்டை ஒவ்வொருத்தராக கையில் கொடுத்து பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வேலையை சிறப்பாக பண்ணாங்க. அவங்க இத்தனை இவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து சமாளித்ததே பெரிய விஷயங்க. என்ற இவ்வளோ பெரிய நிகழ்ச்சியை வந்து எந்த ஒரு இது இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து விடிய விடிய அவங்களும் வந்து மெனக்கெட்டு சிரமப்பட்டு எல்லாம் வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த பிஸ்கட் தூக்கி போடுறதை நிறுத்திட்டு அவங்களே வந்து அந்த பிஸ்கட் பாக்கெட்டை எல்லாம் வந்து மக்களோட கையில் வந்து பக்தர்களோட கையில் வந்து கொடுத்தாங்க. அது வந்து கொஞ்சம் நல்லா சந்தோஷப்பட வேண்டிய விஷயந்தாங்க. அதுக்கப்புறமா அப்படியே லைன் மூவ் ஆகிட்டே இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா குண்டத்துக்கு பக்கத்துக்கு போனதுனால வீடியோ நாங்கள் எடுக்க முடியல. நான் ஆனால் குண்டம் இறங்கிட்டேங்க. அம்மனோட சக்தி ரொம்ப பெரியது. அவங்களோட அருளும் ஆசையும் நீங்கள் குண்ட திருவிழாவில் கலந்துக்கலைனாலும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே பண்ணாரி அம்மனோட அருளும் ஆசையும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நாங்கள் அம்மனை வேண்டிக்கிறோங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.